அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலில் இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நம் உலகை ஆளும் அம்மா பூமாதேவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மை சுமந்த அம்மாவின் வயிற்றில் நம்ம பத்து மாதம்தாங்க சுமையாக இருக்கோம். அதுக்கு பின்னால் நம்ம பெத்தவளே நம்ம பாரத்தை கீழே இறக்கி வச்சிட்றா. அடுத்து யார் நம்ம கடைசி வரைக்கும் நம்மளை சுமக்கிறா? இந்த இயற்கை அன்னை பூமாதேவி தான். இந்த பூமாதேவிக்கு நம்ம நன்றி கடனாக என்ன செஞ்சுருக்கோம்? இந்த பூமியில் நடக்கிற அதர்மங்களை எல்லாம் தாங்கி நிற்கிறா. பொறுத்தவன் பூமியாழ்வான்னு பழமொழி உண்டு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, பூமாதேவி அவ்வளோ பொறுமையானவள். அவளுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த பூமியில் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு முடிவு எடுக்கணுங்க. அதர்மம் செய்யாமல், பாவம் செய்யாமல், நம்மளுடைய தவறுகளை குறைத்து நாம் போகும் பாதையை நாமளே தேர்ந்தெடுக்கணும். யாரையும் கொடுமை செய்யாமல் நல்ல வழியில் போவோம். இப்படி நாம் நல்ல மனிதர்களாக தர்மம் செய்து வாழும்போது நம் நாட்டுக்கும் நம் வீட்டுக்கும் எந்த ஒரு தீங்கும் வராதுங்க. நம்ம நாட்டை உலுக்கி கொண்டு இருக்கும் இந்த பேரழிவு எவ்வளவோ உயிர்களை குடித்திருக்கிறது. நம்ம பூமி நம்மை தாங்கும் அளவுக்கு நாம் நன்மையை செய்வோங்க. அப்போதாங்க இந்த பூமி நம்மை வழி நடத்தும். தயவு செய்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு நபர்களும் நாம் செய்த தவறுக்கு அன்னை மடியான நம்ம பூமாதேவியை சரணாகதி அடைவோம். இந்த உலகை ஏதோ ஒரு கெட்ட சக்தி ஆட்கொண்டுள்ளது. ஒரு எளிதான பரிகாரம் நம் நாட்டு மக்கள் அனைவரும் சேர்ந்து கூட்டாக செய்வோம். அந்த பரிகாரத்தை பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். அதிகாலை மூணு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து கிழக்கு திசை நோக்கி இந்த உலகில் இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் மனதில் கொண்டு கீழே விழுந்து பூமாதேவியை பன்னிரண்டு முறை கும்பிட வேண்டும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் சொந்தங்களுக்கு இந்த நல்ல விஷயத்தை பரப்புங்கள். நல்லதை பரப்பினால் நம்ம நாடே சுபிக்ஷம் அடையும். இந்த உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து நாம் பூமியை வணங்கும்போது அம்மா பூமாதேவியின் மனம் குளிர்ந்து அகில லோக தெய்வங்கள் நம்மையும் நம் உலகினையும் வாழ்த்தி மலர் தூவி நம்மை நல்வழிக்கு கொண்டு செல்வார்கள். இப்படிப்பட்ட எளிதான பரிகாரம் இந்த உலகில் இல்லவே இல்லை. இதை எல்லோரும் கடைப்பிடியுங்கள். இதை இந்த உலகிற்கு நான் மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறேன். நாம் நோய் நொடி இல்லாத உண்மையான வாழ்க்கையை தேடி புது உலகிற்கு செல்வோம். வர இருக்கும் அழிவுகளை நம்மால் மட்டுமே அழிக்க முடியும். இந்த செய்தியை நாம் இந்த உலகிற்கு வேகமாக எடுத்து செல்ல வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை. தயவு செய்து விரைவில் ஷேர் செய்து நம் குடும்பத்தையும் நமது நாட்டையும் காப்பாற்றும் பொறுப்பு நம் கையில்தான் உள்ளது. ஒரு நல்ல விஷயம் யாருக்கும் எளிதில் கிடைப்பதில்லை. இந்த உலகை ஆளும் நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் நம்மை நல்வழிப்படுத்தவே இதை கூறுவதாக எண்ணுங்கள். கடவுள் எல்லோர் கண்களுக்கும் தெரிய மாட்டார். அவர் ஒரு சாதாரணமாக எளிமையாக ஏதோ ஒரு ரூபமாக காட்சி கொடுப்பார். அதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அதைவிட சிறப்பு வேறொன்றும் இல்லை. பூமாதேவியை நாம் ஒரு நாள் வணங்கினால் போதாது. நம் உயிர் உள்ளவரை நம் வாழ்நாள் முழுக்க நம்மை தாங்கி பிடிக்கும் இயற்கை அன்னை பூமாதேவிக்கு நாம் செய்ய வேண்டிய நன்றி கடன் இதுதான். நாம் தினமும் காலையில் கண் விழிக்கும் போது, கடவுளே இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சொல்லி தான் நாம் எழுவோம். அதே போல் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பூமாதேவியை நம்ம வணங்கும்போது கண்டிப்பாக நமக்கு பலன் உண்டு. அதிகாலையில் தெய்வங்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து செல்லும். அந்த நேரத்தில் நாம் வணங்கும்போது கண்டிப்பாக இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அம்மாவுக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய குறை நிறைகள் தெரியும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.